சென்னையிலேருந்து ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸு Thiruvannamalai அண்ணாமலையார் திருக்கோயிலுக்கு கிரிவலம் போயிருந்தோம். அந்த மலை வந்து சிவபெருமான் அவர் சுற்றி வர 14 கிலோமீட்ரு போகிற வழியில் லிங்கங்கள் பார்த்தோம். கிட்டத்தட்ட 8 லிங்கம் இருக்கும். 8 லிங்கம் பார்த்தோம். இடையில மான்லாம் வந்தது, அதுவும் பார்த்தோம். அன்னதானம் கொடுத்தாங்க, சாப்பிட்டோம். 14 கிலோமீட்ரு செருப்பு இல்லாமல் நடக்கிறதுங்கிறது ரோட்டில் அவருடைய அருள் இல்லாமல் நடக்க முடியாது. நடந்து போயிட்டு வந்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, மன நிம்மதியாகவும் இருந்துச்சு. இப்போ அந்த 8 லிங்கம் வந்து இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், வாயுலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், குபேரலிங்கம், ஈசானிய லிங்கம், இந்த மாதிரி 8 லிங்கம் இருக்குது. இந்த 8 லிங்கத்துக்கும் ஒவ்வொரு பெருமை இருக்குது, ஒரு அருள் இருக்குது. இந்திரலிங்கத்தை பார்த்தோம்னா இந்திரனே வழிபட்ட லிங்கங்கிறாங்க. அது நீண்ட ஆயுள் கிடைக்குமா, வெறும் செல்வம் செழிக்குமா. இது வந்து ரிஷபராசி துளாராசிக்குரிய லிங்கங்கிறாங்க. அடுத்து அக்னி லிங்கம், மனம் தெளிவு பிறக்கும் அப்படிங்கிறாங்க அந்த லிங்கத்தை வணங்கினோம்னா. இது சிம்மராசிக்கு உகந்த லிங்கங்கிறாங்க. அடுத்து யமலிங்கம், இந்த தேவையற்ற செலவெல்லாம் குறைச்சி பணப்பழக்கங்கள் பெருகும் அப்படிங்கிறாங்க. இது விருச்சிக ராசிக்குரிய லிங்கம். அடுத்து வாயு லிங்கம், இவங்க வந்து கேது பகவான் ஆசி கிடைக்குமா, கடகராசிக்குரிய லிங்கம் அது. அடுத்து நிருதிலிங்கம். நிருதிலிங்கம் வந்து குழந்தை வரம் கிடைக்குங்கிறாங்க, மன நிம்மதியாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. இவங்க வந்து மேசராசிக்கு உரியது நிருதிலிங்கம். அடுத்து வருணலிங்கம். வருணலிங்கம் வந்து சனி பகவானுடைய ஆசி கிடைக்கும், இந்த லிங்கத்தை வணங்கினோம்னா நேரடியாக சனி பகவானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. இது மகர ராசிக்கும் கும்பராசிக்கும் உரிய ராசிங்கிறாங்க. குபேரலிங்கம். குபேரலிங்கம் வந்து குபேரனே அண்ணாமலையை வந்து வணங்கி அதுக்கு பிறகு தான் அவர் செல்வ செழிப்போடு இருந்தார் அப்படிங்கிறது இருக்குது. இது வந்து தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் உரிய லிங்கம் வந்து குபேரலிங்கம். கடைசியாக லிங்கம் ஈசானிய லிங்கம். இவங்க கன்னி ராசிக்கு உரியது. ஈசானிய லிங்கத்தை வணங்கினா கன்னி ராசிக்காரவங்களுக்கு ரொம்ப நல்லதுங்கிறாங்க. 8 லிங்கத்தை பார்த்துட்டு ஆசீர்வாதத்தோடு அடுத்து கிளம்பி வந்தோம். கிரிவலம் ஆரம்பித்தது மெயின் கோபுரத்துலேருந்து சுற்ற ஆரம்பித்தோம். கூட்டம் அவ்வளோ கூட்டம், ஒருத்தருக்கு ஒருத்தர் நெருக்காமல் யார் காலையும் மிதிக்காமல் அழகாக நடந்து போனாங்க எல்லாருமே. கிரிவலம் போயிட்டு சென்னைக்கு திரும்பும்போது ஒரு மனசு நிம்மதி, மன நிறைவு, கலக்கம் இல்லாமல் அழகாக போய் சேர்ந்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்கள் போன அனுபவங்கள் இருக்கான்னு பாருங்கள், சொல்லுங்கள். அப்படி இருந்தால் போயிட்டு வாங்க, அந்த சிவனுடைய அருள் கிடைக்கும். எங்கே பார்த்தாலும் சங்கும் ஓம் நம சிவாய நாமமும் ஒலிச்சிக்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப மன நிறைவோட திரும்பி போனோம். நன்றி, வணக்கம்.